வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவு பழனிசாமி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இதில் இந்த சீரீஸ் ஒரு மூணாவது இது பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம பாடம் படிக்கிறது எப்படி படிக்கிறது, எப்படி கோடு போட்டு படிக்கிறது, எப்படி மனப்பாடம் பண்ணுறது, எப்படி மல்டிபிள் சாய்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி லைன் லைனாக படிக்கிறது அப்படின்னு நிறைய படிக்கும் இளைஞர்களுக்கு டவுட் இருந்தது. நிறைய பேர் நம்ம பார்த்த மாணவர்கள் மாணவிகள் நிறைய பேர் கேட்டாங்க. அதனால் இந்த சீரீஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ ஏற்கனவே 2 பாடம் பார்த்தாச்சு, இது மூணாவது பாடம். இது மாதிரி தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அளவுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் பற்றியும் டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ இங்கே வந்து நம்ம இப்போ இங்கிலீஷ் காமிச்சிட்ருக்கோம், பட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது தமிழ். ஸோ நிலக்கோளம், புவி புயர் புற செயல்பாடுகள், புவி புற செயல்பாடுகள். சரி, இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம்? இந்த அறிமுகம் என்ன முக்கியமாக, புவியின் அக புற செயல்பாடு. அகனா இன், இது புற செயல்பாடு, அவுட்டர். புவி பல்வேறு மாறுதலுக்கு உள்ளாகிறது. அப்போ புவி வந்து பல்வேறு மாறுதல் உள்ளாவதற்கு 2 காரணம் இருக்குது. ஒன்று அகச்செயல்பாடு, இன்னொன்று புறச் செயல்பாடு. அப்போ இதிலே ஒரு கேள்வி உருவாக்கிட்டோம் நம்ம. அப்போ புவியினுடைய மாற்றத்திற்கு செயலுக்கு காரணம் என்ன அப்படின்னு 2 காரணம். அகச்செயல்பாடு ஒரு காரணம் இருக்கலாம், இன்னொன்று புறச்செயல்பாடு இருக்கலாம். ஆனால் ரெண்டுமே காரணம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்விரு தொடர்ச்சியான செயல்பாடுகள். அப்போ புவியின் அக மற்றும் புற செயல்பாடுகள் தொடர்ச்சியான செயல்பாடுகள் இல்லை தொடர்ச்சியற்ற செயல்பாடுகள் அப்படின்னு அர்த்தம். தொடர்ச்சியான செயல்பாடுகள். அப்போ 3 சென்டென்ஸ் 3 கேள்வி உருவாகிடுச்சு. புவி அக மற்றும் புற செயல்பாடு. அகச்செயல்பாடும் ஏற்படும், புறச் செயல்பாடும் ஏற்படும், பல்வேறு மாறுதல் வருது. அந்த மாறுதல் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ 3 ஸ்டேட்மெண்ட் நம்ம இதுக்குள்ளே உருவாக்கிட்டோம். அடுத்தது புவியின் நிலத்தோற்றத்தை வடிவமைக்கிறது. எப்படி? இந்த மாறுபாடுகள் உருவாதனால தான் புவியினுடைய நிலத்தோற்றம் உருவாகிறது, வடிவமைக்கப்படுகிறது. புறச் செயல்பாடுகளாகிய எல்லாம் சூரிய சக்தி அண்ட் புவி ஈர்ப்பு விசை. அகச்செயல்பாடு புவியின் உட்புற வெப்பம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இப்போ உங்களுக்கு ஞாபகம் என்ன இருக்கணும்? இந்த இவ்வளோ பாயிண்ட்டுக்குள்ள அகச்செயல்பாடு புறச்செயல்பாடு பார்த்தாச்சு, மாறுதல் தொடர்ச்சியான மாற்றம்னு பார்த்தாச்சு. இமேஜின் பண்ணுங்க, நீங்கள் புவியின் நில தோற்றத்தை வடிவமைக்கணும்னு பார்த்துட்டோம், புறச் செயல்பாடுகள் என்ன பார்த்துட்டோம், சூரிய சக்தியும் புவி ஈர்ப்பு விசையும் புறச் செயல்பாடு. அகச்செயல்பாடு என்னது? புவியின் உள்ளே இருக்கக்கூடிய வெப்பம். அப்போ match the following or odd man அவுட்டில் இந்த பாயிண்ட் வரும். அப்போ உங்களுக்கு இந்த 5 வரிக்குள்ள 6 வரிக்குள்ள நம்ம பல கேள்விகள் உருவாக்கிட்டோம். அப்போ இதை நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணும், என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். That's very very important. Okay, ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 செகண்ட்.
அடுத்தது இங்கே என்ன பார்த்தீங்கன்னா புறச்செயல்பாடுகள். இப்போ புறச்செயல்பாடுகளில் நம்ம வந்து இப்போ மெயினாக நம்ம பார்க்க போகிறது புறச்செயல்பாடுகள் தான். அப்போ புறச்செயல்பாடுகளில் ரெண்டு இருக்குது. ஒன்று வானிலை மற்றும் பருப்பொருள் அசைவு, இன்னொன்று சமன்படுத்துதல். ஃபர்தராக இந்த வானிலை சிதைவு மற்றும் பருப்பொருள் என்ன இருக்குது? இயற்கை சிதைவு, that is physical weathering. அப்புறம் வேதியியல் சிதைவு, கெமிக்கல் வெதரிங், உயிரினை சிதைவு, பயாலஜிக்கல் வெதரிங். சமன்படுத்துறது இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று அரிப்பினால் சிதைவுறுதல், அதுக்கு பேர் டீக்ரடேஷன் இங்கிலீஷில். சமன்படுத்துதல். இன்னொன்று படிவுகளால் நிரப்பப்படுறது, அதுக்கு பேர் அக்ரடேஷன். சரியா? சரி, இதில் நம்ம இங்கே பார்க்குற வானிலை சிதைவு. வானிலை சிதைவு வந்து வளிமண்டல நிகழ்வுகளோடு புவியின் மேற்பரப்பு நேரடியாக தொடர்பு கொள்வதால் பாறைகள் சிதைவடைதலுக்கும், that is disintegration, அழிதலுக்கும் டீகம்போஷன் உட்படுகிறது. இப்போ இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. வளிமண்டலத்தோடு புவியின் மேற்பரப்பு தொடர்பு கொள்வதால் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று சிதைவடைகிறது, இன்னொன்று அழிவடைகிறது. That is disintegration பிரியுது, அழிதல் மொத்தமாக அழிஞ்சு டீகம்போஸ் ஆகிறது. இப்போ என்னென்னா ஒரு பாறை புதுசு புதுசாக உடையிறது, அது டிஸ்இன்டெகிரேஷன். அழிகிறது டீகம்போஸ் ஆகிறது அப்படின்னா அந்த பாறை உடஞ்சி மொத்தத்திலே மணலாக ஆற்றோடு அடித்து போயிடுறது. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சரியா? அப்போ இந்த மாதிரி வெதரிங்கு என்ன மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது இல்லை. எப்படின்னா ஒரு செகண்டு, மூணு விதமான வானிலை சிதைவு, that is இயற்சிதைவு, ஃபிசிக்கல் வெதரிங், வேதியியல் சிதைவு, கெமிக்கல் உயிரினை சிதைவு. அப்போ வானிலை சிதைவு எத்தனை வகைப்படும் கேட்கலாம். 3 சாய்ஸ், 3 இருக்கலாம், 1 2 3 4 சாய்ஸ் 3 கொடுக்கலாம். அடுத்து என்னென்ன வகை அப்படின்னு கொடுக்கலாம், அதில் இந்த 3 கொடுக்கலாம், மேட்சி ஃபாலோயிங்கில் கொடுக்கலாம். அப்போ இது ஞாபகம் இருக்கணும், என்னென்ன மாதிரி நடைபெறுது அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும். ஓகே, ரைட். சரி, இப்போ இயற்சிதைவு, ஃபிசிக்கல் வெதரிங் அப்படின்னு என்ன அர்த்தம்? இயற் சக்திகளால் பாறைகள் வேதியியல் மாற்றம் ஏதும் அடையாமல், நல்லா பார்த்துக்குங்க, வேதியியல் மாற்றம் அடையாமல், that is chemical change எதுவுமே கிடையாது, அடையாமல் உடைபடுவதே இதை சிதைவு எனப்படுகிறது. அப்போ இது ஒரு டெஃபனிஷன், இது வந்து ஒரு டெஃபனிஷன், ஒரு என்ன சொன்ன கோட்பாடு குறிக்கோள் மாதிரி இது வந்து டெஃபனிஷன். எப்படி சொல்லுவேன்? இயற் சக்திகளால் பாறைகள் வேதியியல் மாற்றம் ஏதும் அடையாமல் வெறுமனையாக உடைபடுவது இயற்சிதைவு எனப்படும். அப்போ இயற்சிதைவு ஒரு மார்க் ஆச்சு.
பகல் நேரத்தில் எப்போ நடக்கு? பகல் நேரத்தில் அதிக வெப்பத்தின் காரணமாக பாறைகள் விரிவடைகின்றன. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம இந்த ரயில்வே ட்ராக்கு கூட நமக்கு வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு கூட ஒரு கேப் விட்டுருப்பாங்க. ஏன் விட்டுருப்பாங்க? வெயில் காலத்தில் அந்த கேப் அது வந்து விரிவடையும் அப்படிங்கிறதுக்காக, விரிவடைந்து சுருங்கும் அப்படிங்கிறது. இதுதான் ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். ஸோ வெப்பத்தினால இந்த பாறை விரிவடையுது, இந்த பாறை விரிவடையுது. அப்போ இந்த பாதை விரிவடையுது வெப்பத்தில். இரவு நேரத்தில் குளிர்காலமாக என்னாச்சு? சுருங்குகிறது. இந்த தொடர்ச்சியான நிகழ்வின் காரணமாக இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல தொடர்ச்சி பார்த்தோம். இதுவும் தொடர்ச்சியான காரணம். தொடர்ச்சி என்ன நடக்குது? வெயில் அடிக்குது, குளிர் அடிக்குது, மழை பெய்யுது, குளிர் அடிக்குது, வெயில் அடிக்குது, மாறி மாறி வருது. அப்போ பாறைகளில் விரிசல் ஏற்பட்டு அவை உடைந்து சிதறுகின்றன. அப்போ பாறை உரிதல், பாறை உரியும், எக்ஸ்போலியேஷன் பேர். பாறை உரியிறது மேலே, பாறை பிரிந்து உடைதல், உரியும், பட் ரொம்ப ஹெவியான பின்ன உடஞ்சிரும். அப்புறம் அவை மற்றும் சிறு துகள்களாக சிதைவுறுதல் ஆகியன இயற்கையில். அப்போ இயற்கையினுடைய சிதைவுகளில் என்னென்ன வகையெல்லாம் இருக்குது பார்த்தீங்க? That is பாறை உரிதல், எக்ஸ்போலியேஷன், அப்புறம் பாறை பிரிதல், பிரிஞ்சு போகிறது, அப்புறம் சிதை உரிதல் அப்படிங்கிற மூணு பகுதி இருக்குது. இதில் மூணு பாயிண்ட் இருக்குது. அப்போ இதில் நம்ம படிக்கும். அடுத்து பாறை உரிதல்னா என்ன அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க டெஃபினிஷன். வெப்பம் பாருங்கள், வெப்பம் மற்றும் குளிர்ச்சியின் மாறுபாடு காரணமாக உருண்டையான பாறைகளின் மேற்பரப்பு வெங்காயத்தோல் போல் உரிகிறது, அடுக்கடுக்காக உரிந்தெடுக்கப்படுகிறது. இவ்வாறு பாறை சிதைவுறு நிகழ்வு பாறை உரிதல். பாறை உரிதல். பாறை மேல்தகடு உரிதல், that is sheeting, மேலே மட்டும். அடுத்து நொறுங்குதல், ஷேட்டரிங் போன்றவை விரிதலின் இரண்டு வகை. ஒன்று பாறை உரியும், வெங்காயம் உரிகிற மாதிரி அழகாக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. பாறை உரியும். இன்னொன்று நொறுங்கும், பாறை உடைப்போம், நொறுங்கும். இந்த ரெண்டு நிகழ்வு மூலமாக பாறை உறுதி, எக்ஸ்போலியேஷன் அப்படிங்கிற ரெண்டு வகையாக நடக்குது அப்படிங்கிற நம்ம வந்து ஞாபகம் வச்சு. இந்த படத்தை பாருங்கள், பாறை உரிதல் அழகாக எழுதியிருக்காங்க. இது பாருங்கள் எப்படி நம்ம கிணத்துல நம்ம பழைய காலத்தில் வந்து இந்த செடிமெண்ட் ராக் மாதிரி எழுத, ஈவன் நீங்கள் பழைய மலையிலே பார்த்தீங்கன்னா கூட அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ஸ்லைடு ஸ்லைடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கிணறு வெட்டுற இடத்துல பார்க்கலாம், அதெல்லாம் உருவாகுனது தானே. அதே மாதிரி நீங்கள் மலையிலையும் நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி இருக்கும். ரைட், சரி, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சிறு துகள்களாக சிதைவு, that is granular disintegration. அப்போ இங்கே பாருங்க, படிவுப்பாறைகள் காணப்படும் இடங்களில் பாறைகள் சிறு துகள்களாக சிதைவுறு அதிகம் நடைபெறும். இந்நிகழ்விற்கு வெப்பம் காரணமாகும். இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி நம்ம பாறையை நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இந்த தேன்கூடு மாதிரி இருக்கும். தேன்கூட்டு பாறை நிறைய இடத்துல சொல்லுவாங்க. இதுதான் அது. நல்லா பார்த்துக்குங்க, இந்த பார்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாறை பிரிந்துடைதல், பிளாக் டிஸ்இன்டிகிரேஷன். ஒரு பாறை வந்து பகலில் விரிவடைந்து இரவில் சுருங்குகிறது. இச்செயல் தொடர்ந்து நடுவில் பாறையில் இணைப்புகளில் அழுத்தம் ஏற்பட்டு பாறைகள் சிதைவுறுகின்றன. இப்போ முக்கியமான பாயிண்ட் வந்து பாறையில் விரிவடைது சுருங்குது. இது தொடர்ந்து நடைபெற என்ன நடக்குது? அழுத்தம் ஏற்படுகிறது. வச்சுக்கோங்க, அழுத்தம் ப்ரெஷர். ஸோ இந்த சிதைவுறுதலே பாறை பிரிந்துடைதல் என்கிறோம். இந்த இருக்கு பாருங்க, இதான் அது பாறை பிரிந்துடைதல். நம்ம இந்த விஷுவலை கொஞ்சம் கிளியராக காமிப்போம். ஸோ இந்த பாறை நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி பாறை நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியும், கிளியராக பார்க்க முடியும். தெரியல உங்களுடைய இப்போ நீங்கள் சின்ன செல்லை பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெரியுமான்னு தெரில. இது சிந்தனை வேணா. மண் உருவாக வானிலை சிதைவு ஒரு முக்கிய தேவையா? கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக தேவை. சரி, தகவல் பிழை என்ன பாருங்க. உடைந்த பாறைகள் வானிலை சிதைவுக்கு உட்பட்டு மண்ணாக மாறுகிறது, உண்மைதானே? சிதைவடைந்த நுண்ணிய பாறை துகள்கள் மற்றும் சிதைந்த உயிரினங்கள் ஹியூமஸ் கலவை மண்ணாகும். ரைட்டா? அப்போ இப்போ உண்மையிலே மண்ணில் என்ன இருக்குது? வெறும் மண்ணில், வெறும் மண்ணுன்னா வெறும் மணல்னா மணலில் ஒன்றுமே விளையாது. ஆனால் மணலும் ஹியூமஸ் உயிரினங்களுடைய சிதைந்த பகுதியும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி மண்ணாக இருக்குது. அந்த மண்ணில் தான் நம்ம விவசாயம் பண்ணுறோம். சரிங்களா? நீ ஆற்று மணலில் போய் விவசாயம் பண்ண முடியாது. ஆனால் ஆற்று நடுவில் மரம் இருக்காது, நடு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா மரம் பார்க்க முடியும். ஏன்னா அங்கே வந்து மணலும் இந்த ஹியூமஸும் சேர்ந்தது, உயிரினத்துக்கள் சிதைந்த உயிரினுடைய இது இருக்குது, கலவை இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டும் சேர்ந்த கலவை இருக்கும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். வெறும் மணல் கிடையாது, மணலும் ஹியூமஸும் சேர்ந்தது மண். அதுதான் வளத்தை கொடுக்கும், வளமான ஒரு விவசாயத்துக்கும் ஏற்பாடு செய்யும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஒன்றரை பக்கம் பார்த்துருக்கோம். இதில் இத்தனை கேள்விகள் எப்படி படிக்கணும், எப்படி கோடு போட்டு படிக்கணும், என்னென்ன மாதிரி கேள்விகள் வரும் என்பதையும் நம்ம அசசன் ரீசன் வரைக்கும் லிஸ்டட் மத்தி எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு பாடத்தோடு நம்ம மீண்டும் நம்ம வந்து சந்திப்போம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.